Hello viewers, this is Kalai. எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலை நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா விவசாய பூமி, ஃபார்ம் லேண்டில் இந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல க்ரோத் கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம சேனல் மூலிமா கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிக்கு நாங்கள் Pollachi கிணத்துக்கடவு ஏரியாவில் நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒரு அறுபது சென்ட்டுங்க, ஃபார்ம் சைட்டுங்க. அதாவது வீட்டோட உங்களுக்கு ஃபார்ம் சைட்டு, தென்னை மரம், பூச்செடிங்க, வாழை மரம், எல்லா மரமும் உங்களுக்கு கலந்துருக்க மாதிரி ஒரு ஃபார்ம் சைட்டு, ஒரு வீட்டோட பழைய காலத்து வீட்டோட ஒரு ஓட்டு வீட்டோட நமக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, கோயம்புத்தூர் டு Pollachi போகிற வழியில் முள்ளுப்பாடி கேட் இருக்குல்லங்க, முள்ளுப்பாடி கேட்லேருந்து ரைட் எடுத்தால் உங்களுக்கு ஒரு த்ரீ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் நம்ம இந்த லேண்டுக்கு ரீச் ஆயிடலாங்க. ஒரு மூணே கிலோமீட்டர் தான் ஒரு லேண்டுக்கு. நம்ம மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் இந்த லேண்டுக்கு பஸ் ரூட்டு மேலே நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு ஃபார்ம் சைட்டு. உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு செம்மண் காடு, நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் தான் இருக்குங்க. நல்லா ஃபார்ம் சைட்னாவே மெயினாக வந்து நமக்கு வாட்டர் தான் முக்கியம். அந்த ஃபார்முன்னு ஒரு நேம் வந்தாவே நமக்கு வாட்டர் தான் நமக்கு நல்லா முக்கியம். அந்த மாதிரி வகையில் இந்த லேண்டில் வந்து நல்ல தண்ணி இருக்குங்க. இந்த அறுபது சென்ட்டுக்கு வாட்ரு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரிங்கு தொட்டி இருக்குங்க. அதில் போர் இருக்குது. அதுக்குள்ளே தண்ணி விட்டு நமக்கு சேர் வந்துருங்க. உங்களுக்கு வந்து இந்த அறுபது சென்ட்டுக்கு ஒரு வீக்லி ஒரு ஒன் டேஸ் அந்த மாதிரி உங்களுக்கு சேர் வந்துடும். அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை எங்களுக்கு பத்தாது செப்பரேட்டாக வேணும்னு நீங்கள் நினச்சாலும் நம்ம ஒரு போர் போட்டுக்கலாம். தனியாக வந்து அறுபது சென்ட் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி ஒரு போர் போட்டுக்கலாங்க. அந்தளவுக்கு நல்லா ஒரு வாட்டர் சோர்ஸில் இருக்கங்காட்டி கண்டிப்பாக போர் போட்டால் தண்ணி நமக்கு நல்லாவே கிடைக்கும். இதுதான் வீடுங்க. வீடு வந்து கிழக்கு பார்த்து நல்லா வாஸ்துப்படி கிழக்கு பார்த்து நீட்டாக கட்டியிருக்காங்க. பழைய வீடு தான் உங்களுக்கு புது புதுப்பிச்சிருக்காங்க. நல்லா உங்களுக்கு நியூவாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஒரு குளிர்ச்சியான வீடுன்னு வச்சுக்கோங்களேன். கேரளா டைப்பில் ஒரு நல்லாயிருக்கும். நல்லா ஒரு பழைய வீடுங்கனாவே உங்களுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். ஓட்டு வீடு நல்ல ஒரு ஏசியில் இருக்க மாதிரி இருக்குங்க. அந்தளவுக்கு நமக்கு நல்லா புதுப்பிச்சிருக்காங்க. இந்த இதில் வந்து ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலுங்க, ஒரு கிச்சன், பெரிய வராண்டாங்க. அதாவது எங்கள் ஏரியாவில் வந்து நாங்கள் வாசல்னு சொல்லுவோம். உங்களுக்கு ஒரு பெரிய வாசல் பாருங்கள். இதில் வந்து நல்ல ஒரு இடம் இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனாகவே ஒரு ஐம்பது பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இடம் இருக்குதுங்க. நல்ல ஒரு ஃபார்ம் டைப்புங்க. சூப்பரான ஒரு ஃபார்ம் டைப்பு. மாட்டு செட் இருக்குது. நல்ல ஒரு மாட்டு செட் இருக்குது. ஒரு நாலஞ்சு மாடு கட்டிக்கலாம் அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் வாங்கி நாங்கள் கோழி மாடு வளர்த்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகும். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் ஏதோ டவுட் இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதோ ஒன்று பூமி தேவைப்பட்டாலும், ஒரு ஃபார்ம் லேண்டு, ஃபார்ம் சைட்டு, வெறுங்காடு அந்த மாதிரி தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டிக்கு வாங்கி கொடுக்குறோம்.